Hello, Doctor Sangeshwaran சேலம்லேருந்து. லாஸ்ட் வீக் நான் பார்த்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ், ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாய்சனிங் கேஸ். ஒரு இருபத்தைந்து வயசு உள்ள ஒரு பையன், அன்மேரிடு, கல்யாணம் ஆகாத பையன், அப்பப்போ வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிற ஆல்கஹால் இன்டேக் உள்ள ஒரு பையன். அந்த பையன் வந்து ஒரு கட்டட தொழிலாளி, அதாவது ஒரு கட்டட மேஸ்திரி கிட்ட சித்தாள் வேலை செய்கிற பையன். அந்த பையன் சொந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி ம பக்கத்தில், நயினார்பாளையம் பக்கத்தில் ஒரு ஊர். வேலை எங்கே செய்கிறாங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஒரு வில்லேஜில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே அந்த பையன் ஏதோ ஒரு பிரச்சனையினால் விஷம் சாப்பிட்றான். என்ன விஷம் அப்படிங்கிறது கிளாரிட்டி இல்லை, என்ன விஷம் குடிச்சாங்கிறது. ஏதோ ஒரு பாட்டிலில் ஒரு மருந்து இருக்குது, அதை எடுத்து குடிச்சிட்றான். அதன் தொடர்ச்சியாக அந்த பக்கத்தில் இருக்க தஞ்சாவூரில் இருக்க ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஸ்டொமக் வாஷ் கொடுத்துட்றாங்க. ஸ்டொமக் வாஷ் கொடுத்துட்டு கூட வந்திருக்க அட்டண்டர்ஸ்கிட்ட கேட்குறாங்க, இந்த பையன் கொஞ்சம் ட்ரௌசியாக இருக்கான், எதுவும் சொல்ல முடியாத சூழலில் இருக்கான், அந்த கூட வந்த அட்டண்டர்ஸ் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துட்றாங்க. உடனே அவங்க வந்து ஸ்டொமக் வாஷ் கொடுத்துட்டு அந்த பூச்சிக்கொல்லி மருந்துக்கு உண்டான மாற்று மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டே வந்து அவங்க அங்கேருந்து சொந்த ஊருக்கு கள்ளக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. அங்கே அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அப்புறம் அங்கேருந்து he was referred to Salem medical college ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அங்கேயும் வந்து அவருக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. பட் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அது வந்து மூச்சு திணறல் அதிகமாகிட்டு போகுது. அதன் தொடர்ச்சியாக அவர் வந்து அங்கேருந்து ஒரு இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த வர்றாங்க சேலமில். அங்கே அவருக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. பட் என்ன அப்படின்னா அவருக்கு மூச்சு திணறல் அதிகமாகிட்டே போகுது, ஹீமோக்ளோபின் குறைஞ்சிக்கிட்டே போகுது, காமால அதாவது ஜாண்டிஸ் லெவல் அதிகமாகிட்டே போகுது, கிரியேட்டினின் கூட ஆரம்பிக்குது, இது எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால் அவங்களும் வந்து அங்கேருந்து ரெஃபர் பண்ணிடுறாங்க. பேஷண்ட்டை வந்து மணிப்பாலுக்கு வர்றாங்க. கிட்டத்தட்ட நாலு நாளைக்கு பிறகு தான் அந்த பேஷண்ட் வந்து நம்ம மணிப்பாலுக்கு, சேலம் மணிப்பால் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. நம்ம அந்த பேஷண்ட்டை பார்க்குறோம். வரும்போது என்ன நமக்கான ரெஃபரல் என்னன்னு சொல்லி அனுப்புகிறாங்கன்னா, பூச்சிக்கொல்லி மருந்து ஓபிசி ஆர்கனோபாஸ்பரஸ் காம்போனன்ட் தான் இந்த பேஷண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட ப்ரெசென்ட் ஆகுறாங்க. பட் அந்த பேஷண்ட்டை நம்ம பார்க்கும்போது அந்த பேஷண்ட்டுடைய மசில் பவர் நார்மலாக இருக்குது. பூச்சிக்கொல்லி மருந்து குடித்தவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா அது வந்து அவங்க மூச்சு விட முடியாமல் மூச்சு இழுக்கக்கூடிய அந்த பவர் குறைஞ்சி போயிடும். நெக் மசில் பவர் குறைஞ்சி போயிடும். அதை படுத்திருந்துட்டு தலையை மட்டும் தூக்கி நிறுத்துங்கன்னு சொன்னால் அவங்களால நிறுத்த முடியாது. ஸோ பவர் வந்து குறைஞ்சி போயிடும். ஆனால் அந்த பையனுக்கு பவர் நல்லா இருக்குது, மூச்சு இழுத்து விடுறான், தலையை தூக்குறான், பட் ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் குறையுது.
மூச்சு திணறல் இருக்குது, ஹீமோகுளோபின் சிக்ஸ் தான் இருக்குது, ஜாண்டிஸ் இருக்குது, பிலிரூபின் லெவல் ஃபைவ்க்கு மேலே இருக்குது, கிரியேட்டினின் அதிகமாக இருக்குது, one point six one point seven அந்த மாதிரி இருக்குது. இதுதான் ப்ரெசன்டேஷன். ஸோ பையனுக்கு வந்து பவர் நல்லா இருக்குது, மசில் பவர் நல்லா இருக்குது. ஆனால் heme saturation, haemoglobin oxygen saturation எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட்டி ஒன் அந்த மாதிரி தான் இருக்குது. அது நைன்டி சிக்ஸுக்கு மேலே இருக்கணும். ஆனால் இவருக்கு எயிட்டி எயிட்டி ஒன் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஹீமோகுளோபின் சிக்ஸ் இருக்குது, bilirubin level total bilirubin six six and above இருக்குது. இதுதான் அந்த பையனுடைய, அதில் வந்து இன்டைரக்ட் பிலிரூபின் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இதுதான் அந்த பையனுடைய ப்ரெசன்டேஷன் அப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ இது நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்துக்கிட்டால் என்ன வரும் அப்படிங்கிறத இல்லாமல் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரெசன்டேஷனாக இருக்கே, பவர் நல்லா இருக்கே, ஸோ இது வந்து ஓபிசி தானா, இது பூச்சிக்கொல்லி மருந்து தானாங்கிற சந்தேகம் முதல்ல நமக்கு வருது. அவங்க அட்டண்டர்ஸ்ட்டை கூப்பிட்டு கேட்கும்போது அவங்களும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து தான் அப்படிங்கிறாங்க. பட் இந்த பையனை நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, ஒரு ட்ரௌசியாக இருக்கிற பையனை ஃபோர்ஸ் பண்ணி என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அவன் அப்போ வந்து ஒரு ஒரு வேர்டு யூஸ் பண்ணி சொல்கிறான். அதாவது நாங்கள் கலவை போடும்போது, பில்டிங்க்கு கலவை போடும்போது அந்த மருந்தை ஊற்றி ஒரு கலவை போடுவோம், அதுக்கு மேலே கலவை போடுவோம், அந்த மருந்தை குடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அது எதுக்கு அந்த கலவை போடுறதுக்கு முன்னாடி அந்த உள்ள அந்த மருந்தை ஊற்றி நீங்கள் போடுறீங்க அப்படின்னு கேட்டால், கரையான் பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மருந்தை ஊற்றுவோம், அந்த மருந்து தான் குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுவும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் அவன் அதை சொல்கிறான். அப்போ தான் நமக்கு புரியுது அவன் குடித்தது பூச்சிக்கொல்லி மருந்து இல்லை அப்படின்னு. உடனே டக்குன்னு அவன் குடித்த அந்த அந்த மருந்தோட அந்த ஃபோட்டோவெல்லாம் அனுப்புங்கன்னு சொல்லும்போது அந்த ஃபோட்டோவில் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் நாலஞ்சு ஃபோட்டோஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து மேலே எந்த கவரும் இல்லை, அந்த அட்டை இல்லாமல் இருக்குது. அந்த மருந்து தான் நான் குடிச்சேங்கிறான். அதுதான் வந்து அவன் குடிச்ச அவன் சொல்கிற அந்த கரையான் கொல்லி மருந்து. பக்கத்தில் ரெண்டு பூச்சிக்கொல்லி மருந்துலாம் இருந்திருக்கு. ஆனால் இவங்க மிஸ்டேக்காக இது பூச்சிக்கொல்லி மருந்து தான் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அவன் சாப்பிட்டது வந்து கரையான்கொல்லி மருந்து. இந்த கரையான்கொல்லி மருந்து terminator, termite killer poisoning. அதன் தொடர்ச்சியாக அவனுக்கு வந்தது என்ன அப்படின்னா methemoglobinemia. Meth haemoglobin level நம்ம பார்க்குறோம். அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் நமக்கு ரிப்போர்ட் வருது. பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கெஸ் பண்ணிடுறோம். அந்த பிளட்டை எடுத்து நம்ம வந்து ஒரு இதில் ஒரு சின்ன பேப்பரில் ஒரு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலரில் இருக்கும் பிளட்டு. அது வந்து மெத் ஹீமோகுளோபினிமியான்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது அந்த மெத் ஹீமோகுளோபினிமியாவை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு மெத்திலின் ப்ளூ கொடுக்கணும். அந்த methylene blue one milligram per K G ரெண்டு தடவை டோ ரெண்டு டோஸ் கொடுத்தோம். அந்த ரெண்டு டோஸ் கொடுத்த பிறகே பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் சேச்சுரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே எயிட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ்னு வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளைக்கு பிறகு பேஷண்ட்டுடைய ஆக்சிஜன் சேச்சுரேஷன் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹீமோலைசிஸ் இருந்துச்சு, உள்ள ரத்த சிவப்பணுக்கள் தன்னைத்தானே அழிச்சிக்கிற பிரச்சனை இருந்துச்சு, அது சரியாயிடுச்சு. இந்த ஹீமோலைசிஸ்னால வந்த ஜாண்டிஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. கிரியேட்டின்னு நார்மலுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸில் பேஷண்ட்டுடைய சேச்சுரேஷன், ஆக்சிஜன் சேச்சுரேஷன் நார்மலுக்கு வந்து, அவங்க ஹீமோகுளோபின் நார்மலுக்கு வந்து, அந்த பிலிருபின் நார்மலுக்கு வந்து பேஷண்ட் ரெக்கவர்டு. மூணு நாளைக்கு பிறகு, மூணு டு நாலு நாளைக்கு பிறகு அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிட்டோம். ஸோ இப்போ இந்த கேஸில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேஷண்ட் டீசாச்சுரேட் ஆகுது, பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சிட்டாங்கங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தோடயே நம்ம பார்த்துருந்தோம்னா அதை மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஏபிஜியில் வந்து நமக்கு வந்து என்ன ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இங்கே இருந்துச்சுன்னா, பிஏஓட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்சிஜன் அளவு வந்து ரத்தத்தில் நார்மலாக இருந்துச்சு. ஆனால் ஆக்சிஜன் சேச்சுரேஷன் கம்மியாக இருந்துச்சு. பிஓட்டு நல்லா இருக்குது, எஸ்பிஓட்டு குறையுதுன்னா அங்கே வேறு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மெத் ஹீமோகுளோபினிமியாவாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்துட்டு உடனே அந்த பேஷண்ட் பேஷண்ட்டுக்கிட்டையும் பேஷண்ட் அட்டண்டர்கிட்டையும் நம்ம வந்து ப்ரோவ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கேட்கும்போது அவங்க அதை அவங்க அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைன்னு நினச்சதை அவங்க சொல்கிறாங்க. அது சொல்லும்போது தான் நமக்கு வந்து அது மெத் ஹீமோகுளோபினிமியா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அது தொடர்ச்சியாக ஃபஸ்ட் டே முடிஞ்சதுக்கு பிறகு செகண்ட் டே நமக்கு சீரம் மெத் ஹீமோகுளோபின் லெவல் வந்துடுது. அது வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. அது சாதாரணமாக வந்து ஒரு பர்சன்டேஜ் கீழே இருக்க வேண்டியது ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இப்போ அதனால தான் அந்த பேஷண்ட் ஒர்சன் ஆயிருக்காங்க, அது சரியாயிடுது. ஸோ இப்போ இதில் என்ன நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, விஷம் என்ன விஷம் குடிச்சிட்டு ஒரு பேஷண்ட் வராங்கன்னா என்ன விஷம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பேஷண்ட் நம்மகிட்ட ப்ரெசென்ட் ஆகும்போது ரொம்ப தெளிவாக நம்ம வந்து அது என்ன விஷம் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு ஹிஸ்ட்ரியில் கன்ஃபார்ம் பண்ணுறது தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஸ்டெப் இந்த பேஷண்ட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுல. ஸோ இப்போ அந்த வகையில் அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரிவைவ் பண்ணிட்டோம். Thank you.